கல்யாணம் கைகூடணும் அப்படின்னாலே முதன்மையா இருக்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, வேலை அப்படின்றது. அந்த வேலை நெறைய பேருக்கு வந்து அரசு வேலையா அமையணும் அப்படின்றதுக்காக நெறைய தேர்வு எழுதுவாங்க. ஆனா 1 மார்க், 2 மார்க்ல தவற விட்டுருவாங்க. அந்த மாரி தவற விடுறதுக்கு காரணம் என்ன? அப்படி தவற விடக்கூடியவங்க செய்யக்கூடிய பரிகாரங்கள் என்னவாக நீங்க சொல்றீங்கம்மா?
கண்டிப்பாக இப்போ தான் அரசு வேலைக்கு நிறைய எங்கிட்ட ஜாதகம் பார்த்தாங்க. சத்தியமான உண்மை எப்படின்னா, ஒரு இந்த அரசு வேலைக்குன்னு போட்டதுலேயே வந்து ஒரு 50 பேர் 50,000 பேர் பக்கம் பார்த்ததுல நிறைய பேர் ஜாதகம் பார்த்ததுல ஒரு 80% பேருக்கு வேலை கிடைக்கிற மாதிரி ஏற்பாடு பண்ணி கொடுத்துட்டோம் நாங்கள்.
ம். ம். ம்.
அதில் என்ன பண்ணோம்னா, ஹயக்ரீவர் வந்து ஹோமம் பண்ணோம்.
ம்.
ஹயக்ரீவர் ஹோமம் பண்ணதில் அவங்க எல்லாத்தையும் கூப்பிட்டு உட்கார வச்சு ஹோமம் பண்ணி கொடுத்தோம் நாங்கள்.
ம்.
அதில் வந்து நிறைய வியூஸ் எங்கிட்ட நான் பதிவு வச்சுருக்கேன் பாருங்களேன். எஃபிலையும் நிறைய போட்டிருக்காங்க.
ம்.
அம்மாட்ட பார்த்து எனக்கு ஜெயிச்சிருச்சு, எனக்கு வேலை கிடச்சிருச்சு, ஒரு எஸ்பிஐயில் வேலை கிடச்சிருச்சு, இன்ஸ்பெக்டர் வேலை கிடச்சிருச்சு, போலீஸ் வேலை கிடச்சிருச்சு, இப்படி பூரா அரசு வேலை கிடச்சிருச்சுன்னு தான் எனக்கு நிறைய பதிவு எஃபிலையும் நான் எஃபியில் போட்டதில் அவங்க எனக்கு பதில் கொடுத்துருக்குறாங்க.
ம்.
புரியுதா? அந்த மாதிரி அரசு வேலைக்கு என்ன பண்ணலான்னா, கண்டிப்பாக வந்து அரசு வேலைன்னா அந்த வேல் வழிபாடு சொல்லி கொடுத்துருக்கேன். வேல் நானே கொடுத்து எல்லாருக்கும், இப்போ வந்தவங்களுக்கு எல்லாத்துக்கும் நானே வேல் கொடுத்து
ம். ம். ஆமா. வேல்மாறல் புத்தகமும், வேலும் வந்து பார்க்கக்கூடிய எல்லாருக்கும் குடுக்குறீங்க நீங்க.
ஆமாம் கொடுத்தேன். நான் அந்த வேல் கொடுத்து நான் இந்த 4 வரி தான் சொல்லி கொடுத்தேன்.
ம்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்து உரை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே 11 தடவை சொல்லுங்க. இந்த வேலை வச்சு 11 தீபம் சுற்றிலும் பற்ற வச்சு தீபம் 11 தீபம் ஏற்றி இந்த வேலை வச்சு இந்த பதிகத்தை 11 முறை சொல்லுங்க சொல்லி அவங்க கும்பிட்டாங்க.
ம்.
வீட்டிலேயே கும்பிட்டாங்க.
ம்.
அப்போ இதுக்கு எந்த murugar பெஸ்ட்டுன்னு கேட்டிங்கன்னா எட்டுக்குடி murugar பெஸ்ட்டு.
ம்.
புரியுது?